மாவட்டம் போடி ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வலையபட்டி சார்பில் வினாடி வினா மன்ற போட்டிகள் நடத்துவதற்கான அறிவிப்பை இந்த நாளில் வழங்குகிறோம். ஆறு மற்றும் ஏழு வகுப்புகளில் இரண்டு மாணவர்களும், வகுப்பு எட்டு எட்டில் இரண்டு மாணவர்களும், வினாடி மன்றத்திற்கு ஒரு குழுவிற்கு இரண்டு மாணவர்கள் இரண்டு மாணவர்கள் இரண்டு இரண்டு மாணவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வினாடி மன்ற போட்டிகளில் ஈடுபடுவார்கள். வினாடி மன்ற போட்டிகளில் முதல் சுற்றில் சமத்துவம், அமைதி மற்றும் நம்பிக்கை ஆகிய மையக்கருத்திலான கேள்விகள் பத்து கேள்விகள் இருக்கும். சமத்துவம், அமைதி, நம்பிக்கை என்ற மையக்கருத்திலான கேள்விகள் பத்து இருக்கும். இரண்டாவது சுற்றில் திருக்குறள், அறிவியல், சமூக அறிவியல், கணிதம், ஆங்கில இலக்கணம் குறித்த பத்து கேள்விகள் இருக்கும். மூன்றாவது சுற்றில் தேன் சிட்டு இதழ், பொது அறிவு மற்றும் நடப்பு நிகழ்வுகள், கரண்ட் அஃபேர்ஸ், தேன் சிட்டு இதழ், பொது அறிவு மற்றும் நடப்பு நிகழ்வுகள் குறித்த கேள்விகள் பத்து இருக்கும். ஆக மொத்தம் முப்பது கேள்விகள். ஆறு ஏழு ஆறு ஆறாம் வகுப்பில் ஒரு மாணவரும் ஏழாம் வகுப்பில் ஒரு மாணவரும் வினாடி வினாவின் போட்டிக்குழுவில் இருப்பார்கள். எட்டாம் வகுப்பில் இரண்டு மாணவர்கள் இருப்பார்கள். ஆறு ஏழு ஒரு குழுவாகவும் எட்டாம் வகுப்பு ஒரு குழுவாகவும் இரண்டு மாணவர்கள் கொண்ட குழுக்களாக பிரிக்கப்பட்டு வினாடி மன்ற போட்டிகள் நடத்தப்படும், விரைவில் நடத்தப்படும். அதற்கு மாணவர்கள் தயார் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது குறித்த அறிவிப்பினை நமது கணித பட்டதாரி ஆசிரியர் சிவராஜ் அவர்கள் விரைவில் பள்ளி மாணவர்களுக்கு வழங்குவார்கள் என்பதையும் தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் மன்றம், ஆங்கில மன்றம், வினாடி மன்றம் ஆகிய மூன்று போட்டிகளிலும் பள்ளி அளவில் வெற்றி பெற்று போடி ஒன்றிய அளவிலும் தேனி மாவட்ட அளவிலும் தமிழக மாநில அளவிலும் மாணவர்கள் நமது பள்ளி வலையபட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவர்கள் வெற்றி பெற்று நமது பள்ளிக்கும் நமது வலையபட்டி கிராமத்திற்கும் பெருமை சேர்ப்பார்கள் என்று இத்தருணத்தில் அவர்களை வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், காலை வணக்கம். மாவட்டம் போடி ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வலையபட்டி சார்பில் வினாடி வினா மன்ற போட்டிகள் நடத்துவதற்கான அறிவிப்பை.